புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த 2025ஆம் ஆண்டில் 4 கிரக பயிற்சிகள்: சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பயிற்சி. கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் கும்பராசிக்கு பயிற்சி ஆகிறார். கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ஆக 4 கிரக பயிற்சிகள் இந்த ஆண்டில் நடக்குது. ஒவ்வொரு கிரக பயிற்சிகளுக்கும் ஒரு வித மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு தசாபுத்தி ரீதியாக, கோச்சார ரீதியாக, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் சுய ஜாதக அடிப்படையில் இந்த 2025ஆம் ஆண்டு இந்த 4 கிரக பயிற்சிகள் மட்டும் இல்லாமல் மற்ற கோள்கள் அதனுடைய அடிப்படையிலும் உங்களுடைய ராசிக்கு நிறைய வளர்ச்சிகள், பொருளாதார வளர்ச்சி முதற்கொண்டு வேலை வாய்ப்பு, சுய தொழில், திருமண வாழ்க்கை எல்லாவற்றுக்கும் நல்ல ஒரு மாற்றங்களாக அமையப்போகுது இந்த 2025ஆம் ஆண்டு. 12 ராசியில் இருக்கக்கூடிய 27 நட்சத்திரங்கள் மட்டும் இல்லாமல் உடைப்பட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து 36 நட்சத்திரங்களுக்கு வயது ரீதியாக தசாபுத்தி பலன்களை கணித்திருக்கிறேன். இந்த வீடியோ முதல் முதலாக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா சப்ஸ்கிரைபர் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்கள். simma rasi மக நட்சத்திரம், இது கேதுவோட நட்சத்திரம். தசா காலங்கள் 7 வருடம். என்னோட கணக்குப்படி 5 வருடத்தை கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. 5 வயது வரைக்கும் கேது தசை நடப்பில் வந்தால் பிறகு 20 வருடங்கள் சுக்கிர தசை. 5 + 20 25. 25 வயசு வரைக்கும் சுக்கிரதசை நடப்பில் வரும். சுக்கிரதசை நடக்கக்கூடிய நபர்கள் இந்த 2025ஆம் ஆண்டு 4 கிரக பயிற்சிகள்: குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி. 2025 மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் பயிற்சி ஆகிறார். 3 மாதங்களுக்கு முன்பே அதனுடைய வைப்ரேஷன், அதனுடைய மாற்றங்களை கொடுப்பார். அப்போ 3 மாதத்தை கழிச்சிட்டோம்னாக்கா ஜனவரி மாதம் வந்துடும். அப்போ சனி பயிற்சியோட பலன்கள் உங்களுக்கு 2025 ஜனவரி மாதத்துலேயே கிடைக்க ஆரம்பிக்கும். குருடைய பயிற்சி அப்படிங்கிறது மே மாதத்தில் 1.5 மாதத்துக்கு முன்னாடி அதனுடைய பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சுனாக்கா உங்களுக்கு மார்ச் மாதம் சென்டர் பகுதியில் வந்துடும். அப்போ சென்டர் பகுதியிலேருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். மார்ச் மாதத்துலேருந்து குரு பயிற்சியோட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். அஷ்டம சனி ஆரம்பிக்குது அப்படின்றதுனால உங்களுக்கு குருடைய பலன்களும் உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ராகு கேது பயிற்சியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. இப்போ 2025 பொறுத்த வரைக்கும் தசாபுத்தி ரீதியாக இப்போ படிக்கிற காலகட்டங்களில் இருக்கிறீங்க இந்த மக நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னாக்கா படிப்பில் பெரிய டிஸ்டர்பன்ஸ்லாம் இருக்காது. லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். மனசார்ந்த பிரச்சனைகள் வரும். நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது.
அஷ்டம சனியோட பலன்களை வந்து ஜனவரி மாதத்துலேருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். அஷ்டம சனி வருது, கஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. கஷ்டத்தை கொடுக்காது. நீங்கள் நேர்மையான வழியில் இருந்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பலன்கள், அதாவது நல்லபடியான முயற்சிகளில் படிப்பில் நல்ல ஒரு எண்ணங்களை வச்சு நீங்கள் படிப்பு தான் உங்களுக்கு லைஃப் அப்படின்னு நினச்சிட்டு நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னாக்கா, படிச்சுட்டு இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் பயப்பட தேவையில்ல. அதனால் நீங்கள் உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லைன்னா மட்டுமே மனசு சார்ந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். கவனமாக இருந்தீங்கன்னாக்கா இது எல்லாமே உங்களுக்கு அனுசரித்து போயிடுவீங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், கலத்திரஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர். அதனால் பாதிப்புகள் இருக்காது. சின்ன சின்ன உடல் உபாதைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது நோய் நொடி பிரச்சனைகள், மருத்துவம் எடுக்கிறது, அது மாதிரியெல்லாம் இருக்கும். நீங்கள் உணவு பழக்க வழக்கங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னாக்கா இந்த பாதிப்புகளும் இருக்காது. இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு படிக்கக்கூடிய காலங்கள், சுக்கரதசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு படிப்பெல்லாம் முடிச்சுட்டு வேலை வாய்ப்பு தேடுறீங்கனாக்கா அஷ்டம சனியில் கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கொடுத்துரும், பணத்தை கொடுத்துரும், பண பொருளாதாரம் எல்லாத்தையும் கொடுக்கும். அஷ்டம சனி வருது வேலை போயிருமா அப்படின்னு நினைக்காதீங்க, வேலை கிடைக்காம போயிருமா அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையை கொடுத்துட்டு பணத்தை கொடுத்துட்டு தான் உங்களுக்கு கஷ்டத்தையே அதிகமாக கொடுப்பார் இந்த சனி பகவான். அதனால் புதுசாக வேலை தேடக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட தேவையில்ல. புதிய வேலை வாய்ப்புகள் உண்டு. வேலையில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். திடீர் வேலை மாற்றங்களும் இந்த காலகட்டங்களில் உண்டு. 25 வயசுக்கு மேலே 31 வயசு வரைக்கும் சூரிய தசை, 31 வயசுக்கு மேலே 41 வயசு வரைக்கும் சந்திர தசை, 41 வயசுலேருந்து 48 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை. ஏன் இந்த மூன்று தசைகளை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, மூன்று தசைகளும் இப்போ வந்து 2025 ஜனவரி மாதத்துலேயே உங்களுக்கு அஷ்டம சனியோட பலன்களை கொடுக்க ஆரம்பிச்சிடும் இந்த சனி பகவான். ஏன்னா இந்த மூன்று தசைகளும் சூரியன், சந்திரன், செவ்வாய், ராகு இந்த 4 கிரகங்களும் தசை நடத்தும் போது அஷ்டம சனி வந்தாலோ ஏழரை சனி வந்தாலோ, இப்போ அஷ்டம சனி வருது அப்படின்னாக்கா இது வந்து கடுமையான பகை கிரகங்கள். சனி பகவானுக்கு பகை கிரகங்கள் இந்த 4 கிரகங்கள். அப்போ ராகு பகவானுக்கு மட்டும் விதிவிலக்கு உண்டு. ஏன்னா அது அமரக்கூடிய இடத்தை பொறுத்து. இது கடுமையான பகை கிரகம் இந்த சனி பகவானுக்கு. அப்போ அஷ்டம சனி வரும்போது கெடு பலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா கெடு பலன்களை கொடுக்காது, நல்ல பலன்களை கொடுக்காது, சமமாக இருக்கும். 26 வயசுலேருந்து 48 வயசுக்குள்ளே என்னென்ன ப்ராப்ளம் இருக்குது உங்களுக்கு? திருமண வாழ்க்கை, திருமண வாழ்க்கைக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு திருமணம் கூடி வரலன்னா திருமணம் கூடி வந்துடும். ஆனால் இந்த 2.5 வருட காலத்துக்கு உங்களுக்கு வயசு இருக்குது அப்படின்னாக்கா திருமணத்தை தள்ளி போடுறது நல்லது. ஏன்னா திருமணத்தை பற்றி இந்த காலகட்டங்களில் நினைக்காதீங்க. அப்படியே நீங்கள் திருமணம் பண்ணி ஆகணும், வயசு போகுது, பெண் பிள்ளைகளை வந்து வீட்டில் வச்சிருக்க முடியாது, யாராவது கேள்வி கேட்டுனே இருப்பாங்க, அதாவது ஏன் கல்யாணம் பண்ணல கல்யாணம் பண்ணல அப்படின்ட்டு. இது நிறைய தொந்தரவுகள் அதிகமாக இருக்குது இல்லையா? அதனால் கல்யாணம் பண்ணி கொடுக்கறது தான் பார்ப்பாங்க. அப்போது நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க திருமணத்துக்காக அப்படின்னாக்கா நல்ல வரன்களை பார்த்து நினைக்கணும். ஆனால் நல்ல வரன்கள் வர்றது ரொம்ப ரொம்ப ரேர், ரொம்ப கஷ்டம். அது வந்து சேரக்கூடிய வரன்கள் எல்லாமே கிரிட்டிக்கலாக இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனையில் வரும், அது மாதிரியான வரன்கள் வரும். உங்களுக்கு 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் பாதிக்கப்படாமல் இருந்தால் நல்ல ஒரு வாழ்க்கை அமையும். 2ஆம் இடமும் 7ஆம் இடமும் உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்கணத்துக்கு பாதிக்கப்பட்டிருந்தால், அதாவது மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், அதுக்குண்டான தசைகள் நடந்துச்சுனாக்கா திருமணத்தை கொடுத்து திருமணத்தில் பிரச்சனைகள் ஏற்படும். அதனால உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறதுனால நீங்கள் பயப்பட தேவையில்ல. திருமண வாழ்க்கைங்கிறது இந்த 2.5 வருட காலத்துக்கு இப்படிதான் இருக்கும். இந்த சனி பகவானுடைய அஷ்டம சனி காலத்தில் கொஞ்சம் கவனத்தோடு இருந்தீங்கன்னாக்கா திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இனிக்கும். தொழில் எப்படி இருக்கும்? தொழில் சார்ந்து நீங்கள் வந்து புதுசாக எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். பெருசாக ஒரு தொழிலை பண்ணணும், இல்லை புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்கள். ஏன்னா தொழில் ஆரம்பிக்க வரைக்கும் எந்த காரணத்தை கொண்டு பார்ட்னர்ஷிப் வழியில் வந்து தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். நீங்கள் தனிப்பட்ட முறையில் இப்போ தொழில் ஆரம்பிச்சிங்கன்னா கூட உங்கள் சுய ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். தொழில் ஆரம்பிக்கும் போது நல்லா தான் இருக்கும். அந்த அஷ்டம சனியில் நல்லா ஓடும், நல்லா பரவாயில்ல, நல்லா தசை தான், செவ்வாய் தசையோ இல்லை சந்திர தசையோ, இதெல்லாம் உங்கள் லக்னத்துக்கு யோகா தசையாக கூட இருக்கலாம். அஷ்டம சனி வரும்போது அது யோகத்தை கொடுக்குமா அப்படின்னாக்கா பலன்களை கம்மி பண்ணி தான் கொடுக்கும். ஒரு தொழில் ஆரம்பிக்கும் போது அந்த தொழிலை கொஞ்சம் வளர்ச்சிகளை கொடுக்குமா, இது சரியான இடமா நமக்கு அப்படின்றத பார்த்துட்டு நீங்கள் தொழில் ஆரம்பிக்கணும். இல்லை நம்ம தொழில் பண்ணியே ஆகணும் அப்படின்னாக்கா கம்மியான ஒரு முதலீட்டில் பண்ணுங்க. பெருசாக முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. அடுத்தவங்களை நம்பி எதையுமே ஆரம்பிக்காதீங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு வேலையும் கொடுக்காதீங்க. இப்போ கவர்மெண்ட் வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்கனாக்கா அதெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணிட்டு போகலாம். அது இல்லாத மாத சம்பளத்துக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க, ஒரு வேலையில் வந்து ப்ரொமோஷன் கிடைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க, இல்லை இடமாற்றங்கள் கிடைக்கணும்னு முயற்சி பண்ணுறீங்க. அதாவது நீங்கள் முதலாளியாக இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு மாத சம்பளத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கனாக்கா அந்த இடத்துல கொஞ்சம் வளர்ச்சிகளை கொடுக்கும், திடீர் வளர்ச்சிகளை கொடுக்கும், திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை கொடுக்கும் இந்த சனி பகவான் தசையை பொறுத்து. ஆனால் நீங்கள் முதலாளியாக இருந்து, அதாவது தொழில் பண்ணக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க. எதுலேயுமே நிதானத்தோட அடியெடுத்து வைக்கிறது நல்லது. யாரையும் நம்பி கடன் கொடுக்காதீங்க, யாரையும் நம்பி கடன் வாங்காதீங்க. நீங்கள் வந்து பேங்க் மூலிமா உங்கள் ப்ராப்பர்ட்டி வச்சு நீங்கள் லோன் வாங்குறதெல்லாம் பரவாயில்ல, ஓரளவுக்கு அது கண்ட்ரோலுக்குள்ளே வரும். வெளியாட்களை நம்பி எந்த ஒரு முதலீடும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த சூரிய தசையும் சந்திர தசையும் செவ்வாய் தசையும் இந்த 3 தசைகளில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சனி பகவானுக்கு பகை கிரகம் அப்படின்றதுனால நீங்கள் எதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். முதலீட்டில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களோட விஷயத்தில் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. இதில் வந்து பழிபாவங்கள்லாம் நிறைய வரும். பயம் காட்டலை உங்களை, இதெல்லாம் கவனமாக இருந்துட்டீங்கன்னாக்கா பிரச்சனைகள் இல்லை. அஷ்டம சனி வருது, அஷ்டம சனி ஆரம்பிச்சிச்சு அப்படின்றதுக்காக நீங்கள் பயப்பட தேவையில்லை. இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய மக நட்சத்திரக்காரர்கள் நீங்கள் நல்லது செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா இது வரைக்கும் உங்களுக்கு நல்ல பலன்கள் கொஞ்சம் கம்மியாக கிடைக்குமே தவிர கெடு பலன்கள் கிடைக்காது. இப்போ வந்து குடும்பத்தை விட்டு வெளிநபர் கூட ஒரு தவறான தொடர்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, அதாவது இல்லீகல் கான்டாக்ட், இல்லீகல் தொடர்பு இருக்காங்க இல்லையா, அந்த கான்டாக்டெல்லாம் இப்போ உடைய ஆரம்பிக்கும். அவங்களுக்கு வந்து வேற ஒருத்தர் கான்டாக்ட் ஆகி இப்போ வந்து அந்த அந்த தொடர்புகளை வந்து நிறைய பிரச்சனைகளை கொடுத்து, நீங்கள் நல்லது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்லது, கெட்டது செஞ்சுட்டு வந்தீங்கன்னா கெட்டது. அதே மாதிரி தவறான தொழில் செய்யக்கூடிய நபர்கள், அடுத்தவங்களை ஏமாற்றி பிழைக்கிறது, அது நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி வந்து அது யாரையும் நம்ம குறிப்பிட்டு சொல்லலை.
இது வரைக்கும் நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு வந்தீங்க, ஏமாற்றி சம்பாதிச்சிங்க, இல்லை குறுக்கு வழியில் கலப்படம் செய்கிறது, அரசாங்கத்துக்கு எதிராக, அதாவது சட்டத்திட்டங்களுக்கு எதிராக, சட்டத்திட்டங்களுக்கு புறம்பாக, இது வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சாலோ இல்லை வந்து காவல்துறைக்கு தெரிஞ்சாலோ இது ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்ற மாதிரி ஒரு தொழில் பண்ணுறீங்க, ஒரு வேலை செய்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போயே உஷாராயிக்கிறது நல்லது. இந்த அஷ்டம சனியில் இந்த 8ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் மிகப்பெரிய ஒரு தண்டனை கொடுக்கும், பெரிய கஷ்டங்களை கொடுக்கும். அது மூலயமா உங்களுக்கு நஷ்டத்தையும் கொடுக்கும். நீங்கள் நல்லது செஞ்சுட்டு வந்தீங்கன்னாக்கா இந்த சூரிய சந்திர செவ்வாய் தசைகளில் 3 தசைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பயப்படவே தேவையில்லை. 48 வயசுக்கு மேலே 66 வயசு வரைக்கும் ராகு தசை. இந்த ராகு தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தாலோ சூரிய சந்திர செவ்வாய் இந்த 3 கிரக வீடுகளில் இருந்து இந்த ராகு பகவான் தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெருசாக தீமைகள் கிடையாது, நன்மைகளும் கிடையாது, சரிசமமாக இருக்கும். ஒரு தொழில் பண்ணுறீங்கனாக்கா அந்த தொழிலில் கொஞ்சம் வளர்ச்சிகளை கம்மி பண்ணும், பண வரவை கொஞ்சம் கம்மி பண்ணும். அதே உங்கள் வீட்டில் வந்து வேற யாருக்காவது ஏழரை சனியோ இல்லை அஷ்டம சனியோ கூடுதலாக நடந்து கொண்டு இருந்தால் பெரிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. பெருசாக வருமானம் வரும் அப்படின்ட்டு எதிர்பார்க்க வேண்டாம். நீங்கள் என்ன தொழில் செய்கிறீங்களோ அந்த தொழிலை வந்து கவனமாக செஞ்சுட்டு வந்தாலே போதும். அதில் வந்து வளர்ச்சிகளை எதிர்பார்க்கறது, பணம் வரலையா அது சைலண்டாக விட்டுங்க, ஆட்டோமேட்டிக்காக வரும். மற்றபடி தொழில் ரீதியாக நீங்கள் மாத சம்பளத்தில் இருந்தீங்க அப்படின்னாக்கா இந்த 3 கிரகம், அதாவது சனியோடு சேர்த்து 4 கிரக வீட்டில இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா கொஞ்சம் காலதாமதத்தோடு உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். கண்டிப்பாக நிறைவேறும். வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும், பண வரவுகளை கொடுக்கும், வேலை வாய்ப்பில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அதாவது மாச சம்பளத்தில் இருந்தீங்கன்னாக்கா கொஞ்சம் காலதாமதத்தோட கொஞ்சம் தடை தாமதங்களோட கொடுக்குமே தவிர பெருசாக உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தாது. முதலாளியாக இருந்தால் மட்டுமே, தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தால் மட்டுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இதில் வந்து சகோதர சகோதரிகள், பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி, அதுலேயும் கொஞ்சம் கவனத்தோடு நடந்துங்க. 66 வயசுக்கு மேலே 82 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசையில் இருக்கிறீங்களா நீங்கள் கவலையே பட தேவையில்ல. இந்த வயது காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குரு தசையில் அஷ்டம சனி உங்களுக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்காது. குரு அப்படிங்கிறது நட்பு கிரக தசை. இருந்தாலும் உடல்நிலையை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும், உணவு பழக்க வழக்கம் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும். சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும் வீட்டில். நீங்கள் வீடு கட்டக்கூடிய அமைப்பு கொடுக்கும், பிளாட் வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும், மனை வாங்கக்கூடிய அமைப்பு கொடுக்கும். நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்துவார் சனி பகவான். அஷ்டம சனி அப்படின்றதுனால பெருசாக நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக இருக்காது, நல்ல பலன்கள் உண்டு. எல்லா தசைகளுக்குமே சரி, முதலாளியாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்குமே தவிர நீங்கள் மாச சம்பளத்தில் இருந்தீங்கன்னாக்கா எல்லாருமே இந்த மனை வாங்குறது, உங்களுடைய வசதி வாய்ப்புகளை ஏற்ற மாதிரி அது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். ஏன்னா அஷ்டம சனி நடக்கும்போது நான் குரு பகவான் பயிற்சியை பற்றியோ இல்லை ராகுகேது பயிற்சியை பற்றியோ நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா அஷ்டம சனியாக ஆரம்பிக்கும் போது இந்த ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, மற்ற கிரக பயிற்சிகள், எந்த கிரக பயிற்சிகளும் உங்களுக்கு அதிக பலன்களை கொடுக்காது. இந்த சனி இருக்கக்கூடிய இடம், இந்த சனி பகவான் இருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள். அதனால மக நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு முன்னேற்றம் உண்டு. நன்றி.